மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Good morning everyone. நான் இப்போ நம்மளுக்கு நம்ம போலவர் ஒன்று வந்து என்னமோ ஸ்வீட்டி நிலாக்கிட்ட சொல்லி ஸ்வீட்டி நிலா அந்த லிங்கை தேடி எடுத்து எனக்கு அனுப்பி விட்டுச்சு. இந்த யாருன்னா இந்த ஸ்ரீலங்காவில் பாருங்கள், ஒதுக்கி வச்சுருப்பாங்க இந்த தெருக்கூட்டுற அந்த பொறக்கிகள் கொஞ்சம் எச்சன்னு சொல்லி எச்ச அந்த ரஹ்மானுங்கிற அந்த இழுவ காக்கேன். அடே அடே தேவடியாமானே, டேய் தேவடியா, அடே அடே இந்த ரஹ்மானுங்கிற தேவடியா விபச்சாரி மகனே, உன் ஆ எங்கடா போயிட்டு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு கிரக்கிக்கு உன்னை பெத்தாளாடா. அடே தேவடியா தேவடியா பொட்ட நாயே வந்தேன் இங்கே பாரு, என் சுச்சாவை உள்ள என் செருப்பு அமைக்கும் குட்டு தருவேன். கண்ணு கண்ணி ஸ்ரீலங்காவில் தான் இருக்க வச்சு செஞ்சிருவேன். இங்கே பாரு நீ எங்கே இருக்கன்னு 2 நாள் 3 நாள் உனக்கு டைம் உனக்கு கட்டி போட்டு உன்னை வெளுக்க வைக்கிறமா இல்லையான்னு மட்டும் பாருடா. பொட்ட நாயே, பொட்ட தேவடியா, ஏ பொட்ட தேவடியா, ஏன் படிப்பை பற்றி உனக்கு கதைக்கு யார்டா ரைட்ஸ் கொடுத்தா தேவடியா நாயே? நீ போயிட்டு டுபாயில் குண்டி கழுவுற, கண்ட வேண்டு இதில் பிடிச்சி நக்கிக்கிட்டு இருக்க, டொய்லெட் கழுவுற நாயே நீ ஏன் படிப்பை பற்றி கதைக்க உனக்கு யார்டா ரைட்ஸ் கொடுத்தா? ஏன் இங்கிலீஷை பற்றி கதைக்க உனக்கு யார்டா ரைட்ஸ் கொடுத்தா? ஏன் தமிழை பற்றி கதைக்க யார்டா ரைட்ஸ் கொடுத்தா? விபச்சார புரோக்கர் தாயொலி பொட்ட விபச்சார நாயே, உன் ஆ எந்த பஸ் ஸ்டாண்டு கிரக்கிக்கு போயிட்டா? எத்தனை பேர்த்துக்கு உனக்கு அப்பன்? ஏ உனக்கு அப்பன் பேர் இருக்குடா தேவடியா நாயே, பொறக்கி எச்ச நாயே, முகர கட்டைய பாருவே, கண்டண்டுக்கு பாரு இந்த கண்டண்டு தாயோலி, கண்டண்டு தாயோலி பொட்ட நாயே. டேய் என்னடா மூக்கு பொடி மூத்தரத்தை குடிக்கிற? அவட்டு மூத்தரத்தை குடிக்காம ஒன்று இருக்க முடியாது. பொட்ட நாயே, விபச்சார நாயே, புரோக்கர் நாயே. இந்த நானூறு பிரதர் வச்சு கிழிச்சிருக்காரு. அவங்க தான் ஆம்பளைங்க, அவங்ககிட்ட மூத்திரமெல்லாம் வாங்கி நல்லா குடிடா பொட்ட நாயே, பொறக்கி நாயே. எங்களோட எங்கள் விட்டையும் தாரோம். என்ன என்ன யூடியூப்பில் நிறைய இதெல்லாம் வந்துட்டு நீ தானே உங்கள் அப்பன் விட்டா உன் ஆத்தா யூடியூப்புக்காரங்கிட்ட போனாலாடா. டேய் பொட்ட நாயே, டேய் டேய் தேவடியாமானே, டே தேவடியா இழுவ காக்கா, ஏ இழுவ நாயே, ஏ இழுவ பிடிச்ச நாயே, உன் ஆத்தா போனாலா யூடியூப்காரங்கிட்ட? நீ தான் யூடியூப் என்னமோ புளுத்தி செஞ்சு கொடுப்ப, அந்த புளுத்தி இந்த ஏ போடா பொறக்கி பயலே, தேவடியா பயலே, தேவடியா நாயே. நீ எல்லாம் இந்த ஸ்ரீலங்காவில் உன்னையெல்லாம் ஒதுக்கி வச்சு எங்கேயோ ஒரு குப்பை மேட்டில் கிடக்கிற பொட்டை நாய். உன் வீடு வாசல்லாம் பார்த்தாலே ஒம்மிட்டு வருது பொட்டை நாயே. நீ என்ன பெரிய பவர் புட்டிங்கி மாதிரி நீ கதைக்கிற? என்னடா பொட்டை நாயே, தேவடியா நாயே, தும்ப தேடி எடுத்தா விளாசி விட்டுருவேன் பொட்டை நாயே. நீ ஸ்ரீலங்காவில் தானே பொட்டை நாயே இருக்கேன், நாங்கள் பார்த்துக்குறோம். நீ எங்கே இருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே எங்களுக்கு தெரியும், வச்சுக்கிறேன் உனக்கு சூப்பர் ஆப்புன்னு வைக்கிறேன். என்ன பொட்டை நாயே, ஸ்ரீலங்கா உங்களுக்கு ஜஸ்டிஸ் கேட்கல, அது கேட்கல, இது கேட்கல, உனக்கு தெரியுமாடா பொட்டை நாயே? சிறுமதியை பற்றி கதைக்கலாம் நீ யாருடா பொட்டை நாயே? டேய் இதே விபச்சார நாயே, என்ன ரஹ்மான் தேவடியானே, ஏ ரஹ்மான் தேவடியான், உன் ஆத்தா எந்த அடுக்கு முடுக்கில் போயிட்டு பெத்தாடா? உன் ஆத்தா எந்த சாக்கடை தண்ணியை குடிச்சவனை பெத்தாடா தேவடியானாயே? இங்கே பாரு, அந்த ஜட்டி கிழவி இருக்கல, மூதாட்டி சுருங்கி போன கிழவி, மூதாட்டி கிழவி, காம கிழவி, அவ விட்டு இதுகளுக்கு போயிட்டு பூந்துக்கிட்டு பாவடலுக்கு அவளோட சுச்சா குடிச்சிட்டு அவளை நக்குறேன்னு அவளை மட்டும்தான் நக்கணும் தேவடியா பொட்ட நாயே. ஏ பொட்ட நாயே, நீ ஸ்ரீலங்காவில் இருக்க, வேற எங்கேயும் இல்லை, ஸ்ரீலங்காவில் ஞாபகத்தில் வச்சுக்க.
எங்கே இருக்கே தேடி வந்து உன்னை அறிவோம் நினச்சி அறிஞ்சு போட்டுருவோம். எப்படி இங்கே பாரு, இங்கே பாரு, மீன் அறியன் அறிவோம் செலஞ்சு போட்ட உனக்கு பொட்ட நாயே, பொட்ட தேவடியா. நீ அவட்டு மூத்தரத்தை குடிக்கிறியா? அந்த விபச்சாரிகிட்ட மூத்தரத்தை குடிறா புறக்கர் பொட்ட நாயே. ஏன்னா உன் கேஸெல்லாம் அங்கே சைபர் கிரைம் எடுத்துரும். கல்பிரட்டு ஏ கல்பிரட்டு புண்டேண்டி உன் கேஸெல்லாம் எடுத்துருமா? ஏன்டா கிரிமினல் தேவடியா நாயே? ஏன்னா மெரிச்சியா கடிச்சு அடே குட்ரா விபச்சாரி விட்டு சுச்சாவ தேவடியா நீனு தேவடியா நாயே. உன்னை அந்த இந்தியாவில் உள்ளவங்க அந்த நானொருவன் பிரதர்கிட்ட கமெண்ட்ஸில் போயிட்டு பாரு, உன்னை எப்படி கழுவி ஊற்றிருக்காங்கன்னு. கோமாளி நாயே, கோமாளி தேவடியா நாயே, ஏ தேவடியா பொட்ட நாயே. ஏன் படிப்பை பற்றி கதைக்கு சிறுமதி சேனலில் பற்றி கதைக்க உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்குது? உன்னை எங்கே வர உன் ஆத்தாவை போட்டு செஞ்சு விட்ருவாங்க. அப்புறம் அந்த பிரதர்லாம் இப்படி உன் ஆத்தா கறி விபச்சாரிய, விபச்சாரிக்கு பிறந்த விபச்சார தேவடியான் விபச்சாரிகளுக்கு அந்த செம்பு தூக்கிக்கிட்டு இருக்கான் ஸ்ரீலங்காவில் இருந்துக்கிட்டு பொட்ட நாயே. என் படிப்பை பற்றி கதைக்கு உனக்கு யார்டா ரைட்ஸ் கொடுத்தது தேவடியா நாயே? ஏ தேவடியா எச்ச பொறுக்கி நாயே, இழுவ பிடிச்ச முண்டம் முகரையும் அதை விட்டு முகரையும் அப்படி எப்படி பண்ணி பேண்டு வச்சுட்டு எங்கிட்ட அதை போயிட்டு நாரி கிடக்கும் அந்த மாதிரி இருக்குடா பொறக்கி நாயை. உன்னை பார்க்க பண்ணிட டாய்லெட்டு மாதிரி இருந்துக்கிட்டு டாய்லெட்டு தாயோலி என்னடா தாயோலி என்னை பற்றி கதைக்கிற தேவடியா நாயே? பிஞ்சு போயிரு பிஞ்சு செருப்பு எடுத்தேன்னு வாங்கி முகர முகரையா சாத்தி பல்லெல்லாம் அப்படியே பிச்சு பேன் பார்த்து விட்டுரு வேண்டாம் தேவடியா பொட்ட நாயே, இழுவ பிடிச்ச நாயே, விபச்சார புரோக்கர் நாயே. நீ அந்த ஜட்டி காமக்கலை விட்டு இதை நக்கறியா அதோடு இருந்துக்கணும். இங்கே மூக்கு பொடி விட்டு மூத்துறதையும் ஏன் மூத்துறதையோ சிறுமதி சேனல் உங்கள்கிட்ட மூத்துறத்தை நீ குடிச்சானு வாயி பொட்ட நாயே. நீ ஸ்ரீலங்கால தான் இருக்கும். வலை வீசி உன்னை தேடுவோம், வலை வீசி உன்னை கட்டி போட்டு லாட்டம் கட்டுவோம். நாங்கள் லாட்டம் கட்டி உன்னை என்ன பண்ணுவோன்னு பார்த்துக்க பொட்ட நாயே. பூ கிழட்டு பொட்ட நாயே. யாருக்கிட்ட வந்து எங்கே எங்கே என்ன பற்றி காய்ச்சிக்கிட்டு இருக்க பொட்ட நாயே? என்ன கதைக்கு உனக்கு ஒரு தராதரம் வேண்டா பொட்ட நாயே. விபச்சாரிகிட்ட இருந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கான் பொட்ட நாயே, பொட்ட தேவடியா நாயே. உன் ஆத்தா எங்கடா போயிட்டு உன்னை பெத்தா? எந்த அடுக்கு முடுக்கலடா? எத்தனை பேர்டா உனக்கு அப்பே உனக்கு பேட் சர்டிஃபிகேட் இருக்காடா பொட்ட நாயே, விபச்சார நாயே. இன்னொரு வாட்டி என்னை அங்கே இழுத்தன வாயி கிழிச்சு தொங்க விடு வேண்டாம் தேவடியா நாயே. பூ தேவடியா நாயே.